அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் பார்த்துடலாம். ஏன்னா நம்ம ட்ரம்ப் அவர்கள்கிட்டேருந்து தொடங்கிடலாம். ஒன்றும் பெருமையான பெருமை, சாதாரண பெருமைலாம் இல்லை. அவரை பற்றி யாரெல்லாம் புகழ்ந்து பேசுகிறாங்களோ இப்போ அந்த வீடியோலாம் டேக் பண்ணி தனது ட்ருத் சோஷியல் மீடியாவிலையும் தனது எக்ஸலத்துலையும் வெளியிட ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்கள், என்னை எப்படியெல்லாம் புகழ்ந்து பேசுகிறாங்க பாருங்கோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் நேற்று மாலை நேரத்தில் எமினி ஹவுதிகள் மீது ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இது ஒரு இனிஷியல் அப்படின்ற மாதிரி தான் இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. பதிலுக்கு எமினி ஹவுதிகள் என்ன நிகழ்த்தியிருக்காங்க. ஒரு முழுமையான தொகுப்பாக மற்ற உலக செய்திகளும் பார்த்தலாம். ஃபைனலாக இந்தியாவோட செய்தியோட முடிச்சிடலாம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். நேற்று இரவு பதிவு, அமெரிக்காவுடைய பொருளாதாரம் ஆல்மோஸ்ட் இவங்க தடை போகிறதுனால எந்த அளவுக்கு இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி போக போகுதுன்றதை ஒரு டீட்டெயிலான ரிப்போர்ட் கூட நம்ம டி நேற்று இரவு பேசியிருந்தேன். அப்போ கூடுதலாக நான் இங்கே ஏன் வீடியோ பதிவு எடுக்கிறேன் அப்படின்றதும் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து சீக்கிரம் அதாவது உடல்நலம் பெற வேண்டும்ன்ற மாதிரிலாம் போட்டிருந்தீங்க. அனைவருக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம மிக முக்கியமான சம்பவத்துக்கு போயிடலாம். குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள்கிட்ட போயிடலாம். இந்த பிபிபின்னு சொல்லுவாங்க, அதாவது பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த பில்னால் பெரிய சுமைகள் சுமக்க போகிறோம் அப்படின்னு அடுத்தடுத்த எச்சரிக்கைகளை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதாவது ஒன்று புள்ளி ஒன்று ட்ரில்லியன் அளவுக்கு ஸ்பெண்டிங்கை கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் பில்லியன் அளவுக்கான ரெவன்யூ வந்து நம்ம லாஸ் பண்ணியிருக்கோம். இந்த நாலு புள்ளி அஞ்சு ட்ரில்லியனுக்கான ரெவன்யூ ரெவன்யூ எல்லாமே நம்மளுடைய கடன் சுமையில் வந்து சேரப்போகுது. அடுத்த பத்து வருஷத்தில் மேற்கொண்டு இந்த நான் மூணு புள்ளி நாலு ட்ரில்லியன் அளவுக்கு இன்னும் கடன் அதிகமாச்சு அப்படின்னா வரக்கூடிய காலங்களில் அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்று கூட பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கிராமுக்கு நூற்றி பதினஞ்சு ரூபா பக்கம் ஏறி இருக்குது. ஒரு கிராம் வந்து ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா பக்கம் வந்திருக்கு. இந்த டாலரோட வீழ்ச்சி பெரிய அளவுக்கு வந்துகிட்டே இருந்தது அப்படின்னா தங்கத்தோட விலை அதிகம் வந்து ஏறிட்டே இருக்கும். அதுவும் ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. மக்களுக்கு அந்த டாலர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து பெரிய அளவுக்கு குறைந்திருக்கிறது. நிறைய ஆங்கிள் அனலைஸ் பண்ணலாம். அதை தாண்டி ட்ரம்ப் அவர்களோட பெருமை வந்து குறைந்திருக்கிறதான்றா, நேற்று ஆலியோ அவர்கள் உக்ரைனுக்கு போயிருந்தார்ல, உக்ரைனில் போயிட்டு பயங்கரமாக பேசினார்ல. அப்படி பேசும்போது எனக்கு ட்ரம்ப் அவர்கள் மீது நம்பிக்கை இருக்குது, நிச்சயம் இந்த வாரம் வந்து கொண்டு வந்துடுவார், அது இல்லாமல் அவர் கொடுக்குற ப்ரெஷர்லாம் ரஷ்யா தாங்க மாட்டாங்க, சீக்கிரம் அமைதிக்கு வந்துடுவாங்க, one of the greatest leadership, அச்சா போச்சா ஹோச்சான்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொல்லியிருந்தாங்கல்ல. அதை தூக்கி தனது ட்ரூத் சோசியல் மீடியாவில் போட்டிருந்தார் மனுஷன். பாருங்கள், நல்லா பாருங்கள், கண்ணை திறந்து பாருங்கள், யாரெல்லாம் என்னை புகழ்கிறாங்க பாருங்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஐயா, எங்கள் உள்ளூர் கவுன்சிலர் புகழ்ந்தா கூட அந்த வீடியோவை டேக் பண்ணி போடுவீங்க போல், இருக்கிற சூழ்நிலை அப்படி தான் இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டேன். நான் இன்னொரு விஷயத்தை கூட உக்ரைன் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து ரொம்ப அக்ரெசிவாக இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறாராம், பயங்கரமாக எப்படியாவது வார நிறுத்தத்தை வந்து கொண்டு வந்துடணுன்றதுக்காக. கூடிய விரைவில் வாஷிங்டன் வந்து பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கு, அமைதி கொண்டு வந்துடுவாங்க. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் ரஷ்யா மீது பொருளாதார தடையை போகிறதுக்கு தயாராக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அப்போ நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம்? இந்த ஊடகங்கள் உக்ரைன், அசர்பைசான் போன்ற நாடுகளும் அமெரிக்கா போன்ற நாடுகளும் உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நாங்கள் வந்து அமைதி நிலைநாட்டிகள், பெரும்பாலும் நாங்கள் ஆயுதங்களை கொடுக்கறதெல்லாம் மேக்சிமம் நாங்கள் விரும்ப மாட்டோம். இந்த பூ உலகில் பூ மலர்கின்ற சத்தம் என் காதுகளில் ரிங்காரமாக ஒலிக்க வேண்டும் என்பதே எனது முக்கிய நோக்கம் என்று கருதி அமைதியை நோக்கி தான் ட்ரம்ப் அவர்கள் செல்கிறார் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. சரி, அதே நியூஸ் பேப்பரில் தான் இந்த கட்டிங் செய்தியும் பார்த்தேன் நான். ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து தைவானுக்கு ஒரு பில்லியனுக்கான ஆயுத உதவியை சீக்கிரமாக இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். பாருங்க பாஸ், இவங்க தான் உலக அமைதிக்காக தலைவர் முன்னிலை நின்று பாச்சா போச்சான்னு பெருமையாக பேசுகிற அதே ஊடகத்தினுடைய அதே பக்கத்தில் தான் அமெரிக்காவுடைய காங்கிரஸ் தைவானுக்கு மேற்கொண்டு ஒரு பில்லியனுக்கான உதவிகளை செய்யறதுக்கு தயாராக இருக்க, உடனடியாக கொடுக்கணுன்றாங்க. புரிஞ்சுக்கலாம் நம்ம அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது, உங்களுடைய உள் உணர்வு என்ன சொல்கிறது அப்படின்றத நம்ம பேசிக்காக புரிஞ்சுக்கலாம். சரி, அடுத்து மிக முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னா, எமினி ஹவுதிகள் மீது ஒரு சின்னதாக நேற்று தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. ஆக்சுவலாக நான் உங்ககிட்ட சொன்ன ஒரு இது என்ன மிஸ் ஆச்சு அப்படின்னா, எமினி ஹவுதிகள் மீது இருக்கக்கூடிய தாக்குதல் வந்து நான் இதுக்கு முன்னாடி மேபி இன்னும் ஒரு ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடியே நிகழும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளே இந்த சிரியானுடைய விவகாரம் வந்த உடனே கொஞ்சம் ஹோல்டு பண்ணிட்டாங்க இஸ்ரேல். சிரியானுடைய விவகாரம், அது இல்லாமல் அவங்க உள்கட்சி பூசல், திடீர்னு கூட்டணி கட்சிகள் வாபஸ், இதெல்லாம் ஒரு சில காரணிகளாகவும் மற்றொரு காரணிகளை வந்து உள்ளே அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அனலைஸ் வந்து அவங்க முழு முழுமையாக வெளியே சொல்லலைன்னா கூட ஈரான் நிகழ்த்தின மாதிரியான ஒரு பிளானில் இருக்காங்கன்றதை நான் ஆல்மோஸ்ட் அதை நீங்கள் கூடிய விரைவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஒன்று, அதையெல்லாம் தாண்டி அந்த பிரச்சனை கொஞ்சம் ஓஞ்சதுக்கப்புறம் நேற்று இரவு ஹவுதிதா போர்ட்டுன்னு சொல்லுவாங்க, இந்த துறைமுகத்திலிருந்து தான் பெரும்பாலும் இங்கே போகக்கூடிய கப்பல்கள் மீது தாக்கல் நடத்துறது, இரண்டு கப்பல்களை மூழ்கடிச்சது, இந்த மாதிரியான விவகாரத்தில் அந்த து இந்த துறைமுகம் தான் பெரிய அளவுக்கு இருந்தது. அந்த துறைமுகத்தின் மீது நாங்கள் தாக்கல் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சாம்பிள், இதுக்கப்புறம் தான் நிகழ்த்த போகிறோன்னு சொல்கிறாங்க. மேபி இந்த இரவா இல்லை நாளையான்னு தெரியல, பட் ஆனால் இதுக்கப்புறம் நாங்கள் நிச்சயம் நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க யார்? அவதிக்கு சாதாரண ஆளுங்களா? அடுத்த கோட்டாவை ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க. இரண்டு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை, அலே தம்பி இன்றைய கோட்டா என்னாச்சுப்பா? ஐயா அனுப்பிடுறாங்க ஐயா, ரெண்டு கோட்டா அனுப்பு, சீக்கிரம் அனுப்பு அந்த மாதிரி வந்து சீக்கிரம் அனுப்பியிருக்காங்க. ஆனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இஸ்ரேல் வந்து தாக்கல் நிகழ்த்தினா வழக்கமாக விமானத்தை நிறுத்திட்டு போர் விமானத்தின் மூலமா தாக்கல் நிகழ்த்தினாங்க எமினி ஹவுதிகள் மீது. முதல் முறையாக ட்ரோன் மூலயமா ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க அங்கேருந்து. அதாவது ட்ரோன் இஸ்ரேலிருந்து வந்து இந்த தாக்கலை நிகழ்த்தியிருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னே ஏவுகணைகள் மீதியெல்லாம் வந்து அனுப்பியிருப்பாங்க. ஒரு இரண்டு மூணு ட்ரோன் மூலயமா நாங்கள் தாக்கல் நிகழ்த்தணுன்றாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். சிரியானுடைய தகவல் நான் இரவு சொல்கிறேன். ஏன்னா அங்கே இன்னும் ஒரு சில விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த கைதிகளை பரிமாறிக்கிறவங்க, இப்போ கூட்டிகிட்டு போகிறவங்க, இந்த ட்ரூஸ் இன மக்கள்லாம் பிடிச்சிட்டு போனாங்கல்ல, அவங்கெல்லாம் உட்கார வச்சு ஒரு பார்பர் ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டாங்க. பார்பர் ஷாப் ஓப்பன் பண்ணி எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக மீசையெல்லாம் எடுத்து விட்டு கட்டிங் பண்ணியெல்லாம் அனுப்பி விட்றாங்க. கட்டிங்னா இந்த கட்டிங்கில் இந்த கட்டிங், அதான் கட்டிங் பண்ணிலாம் அனுப்பி விட்றாங்க. சரி பரவாயில்ல, நல்ல சேவை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்கல்ல. ஏன்னா ட்ரூஸ் மக்கள் வந்து மீசையை பெருசாக கௌரவமாக நினைப்பாங்களாம். பட் அதனால் நாங்கள் அதை எடுக்கிறோன்ற மாதிரி தொடர்ந்து அந்த பிரச்சனை ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் இது கடைசியில் அங்கே இருக்கக்கூடிய ட்ரூசின மக்களுக்கு சாதகமாக அமைந்திருக்குன்னு ஒரு சில எதிர்ப்புகளும் அங்கே கிளம்பியிருக்கு. அது என்னன்றதை நம்ம விவரமாக பார்த்துடலாம். இப்போ நேராக நம்ம உக்ரைனுக்குள்ளே போயிடலாம். நேற்று மாஸ்கோ மீது மறுபடியும் ஒரு தாக்கல் நிகழ்த்தினாங்க உக்ரைன். இந்த தாக்குதலில் ஒரு நான்கு இடத்துல பெரிய தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது ட்ரோன் மூலியமாக. அதுக்கான பதிவுகளும் வந்து கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே தொடர்ந்து ரஷ்யா வந்து எங்கனாலும் தாக்கல் நடத்துங்க, மாஸ்கோ மீது நிகழ்த்தாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விமான நிலையத்தின் மீது, குறிப்பாக அந்த விமான நிலையத்தின் மீது பக்கத்தில் அந்த தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. மேபி மறுபடியும் ஒரு பெரிய அட்டாக் உக்ரைன் மீது கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. அதனால் ரஷ்யாவை அடக்க வேண்டும், முடக்க வேண்டும், உடக்க வேண்டும் என்ற பெரிய திட்டத்தில் யூகே ஏற்கனவே இப்போ அடுத்த மாதத்துல இருந்து ஒரு பெரிய பொருளாதார தடை வகுத்திருக்காங்க இல்லையா? அந்த வகுத்த திட்டத்தில் நூற்றி முப்பத்தஞ்சு ரஷ்யாவுடைய ஷேடோ ஃப்ளீட், அதாவது ரஷ்யா ஆதரவு பெற்ற ஒரு சில நிறுவனங்கள், ஒரு சில கப்பல் நிறுவனங்கள், இந்த கேக்ரான் மேக்ரான் கம்பெனிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா ஒட்டுமொத்தமாக தடையை விதிக்கிறாங்களாம். கம்ப்ளீட்டாக நாங்கள் முடக்கணும்னு கொண்டு வரோம். பட் எந்தெந்த நாடுகள்லாம் பொருளாதார தடைகளை போட்டு முடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நாடுகள் வீழ்த்தப்படுறதுக்குள்ளே உங்கள் நாடுகள் வீழ்ந்துடும். அது வந்து உலக சரித்திரத்தில் மாறாத ஒரு நிகழ்வு. நீங்கள் எழுதி வைத்து கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு இவங்கெல்லாம் பொருளாதார போடுறாங்களோ, ரஷ்யா வீழுதோ இல்லையோ, அதனால் இவங்க தான் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க. அதை தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம இப்போ அமெரிக்காவே இந்த அளவுக்கு ஏன் அவங்க பெருசாக பாதிக்கப்படுறாங்கன்னா அடுத்தடுத்து இந்த தடையில் அவங்களும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. ஐரோப்பாவில் ஒரு சின்ன இன்சிடென்ட் கூட சொல்ல முடியும் என்னால். நான் உங்கள்கிட்ட இந்த இன்சிடெண்ட்டை பற்றி பேசியிருந்தேன். மூன்று நாடுகள் வந்து ஜாயின் பண்ணி ஒரு அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட்டை உருவாக்குவதற்காக பெருசாக பிளான் பண்ணாங்க. Germany, Spain, Italy. அதில் ஃப்ரான்ஸ் கூட இடையில வந்து ஜாயின் பண்ணாங்க. இப்போ இந்த குரூப்ஸ் எல்லாம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்குள்ளார ஏழு புள்ளி ஒரு பில்லியன் அளவுக்கான ஈரோ ட்ரோன் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த ஈரோ ட்ரோன் ப்ரோக்ராமில் ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இதனால் என்னப்பா பாசிட்டிவாக நடந்திருக்கு அப்படின்னா ஒரு பாசிட்டிவாக நடக்கலை.
நம்ம பதிவு பார்க்க வரவங்களுக்கு தெரிய தெரியல தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இதனால தான் ஐரோப்பா தொடர்ந்து அவங்களோட ஆயுத ப்ரொடக்ஷன்லேருந்து எதுவுமே அவங்களால பெருசாக சோபிக்க முடியல. இவங்கெல்லாம் மேக் ஐரோப்பா கிரேட் எகைன்லாம் பெருசாக சொல்கிறாங்கல்ல, அமெரிக்கா இல்லாமல் நம்ம உருவாக்க முடியணும்னு சொல்லிட்டு. ஆனால் இதே ஜெர்மனியால், ஸ்பெயினால், இத்தாலியால் முடியல. என்ன காரணமாக பார்க்கலான்னா, இந்த நிறுவனங்கள்லாம் பெருசாக மூணு நிறுவனங்கள் ட்ரை பண்ணாங்கன்னா அந்த நிறுவனங்களுக்கு தேவையான பேர் பார்ட்ஸு உதிரி பானங்கள்லாம் சென்ற பாருங்க, அமெரிக்கா உள்ளடி வேலை செஞ்சிருவாங்க. உள்ளடி வேலை செஞ்சு அவங்களுக்கு கிடைக்காத மாதிரி வந்து முயற்சி செஞ்சிருவாங்க. அதை எடுத்துக்காட்டு நம்ம இந்தியா கூட எடுத்துக்கலாம். நம்ம இந்தியாவிலே பெரிய அளவுக்கு போர் விமானத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்கான என்ஜின் நம்ம எங்கே அக்ரிமெண்ட் பண்ணுறோன்னா அமெரிக்கா கிட்ட அக்ரிமெண்ட் போட்டோம். ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து கைக்கு கிடச்சி இந்நேரம் போர் விமானம் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு நம்ம வானில் பறந்துருக்கணும் நேரம். ஆனால் கடந்த மூன்று வருடமாக ஹோல்டு பண்ணிட்டாங்க. கொரோனாவை காரணம் காட்டி ஹோல்டு பண்ணாங்க. இன்னுமே நம்ம கை கிடைக்கல. அப்போ இந்தியாவுக்கு இந்த மாதிரி இருக்கும்போது, ஐரோப்பா அவங்கள நம்பியே இருக்கும்போது இந்த மாதிரியான முயற்சிகள் எடுத்தாங்க, அமெரிக்காவை விட்டு எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண மாட்டாங்க. இதை நம்ம எப்படி சொல்லலாம்னா, ரஷ்யாவுக்கு வெளிப்படையான பொருளாதார தடை, இவங்களுக்குள்ள உள்ளடி வேலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சிகள் இருக்கும்போது ஆளுங்கட்சிக்குள்ளே ஒரு வேட்பாளர் நிறுத்திட்டாங்கன்னா அவர் ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஆளுங்கட்சிக்குள்ளேயே உள்ளடி வேலை செய்வாங்கல்ல, அந்த அந்த எக்ஸாம்பிளை கொண்டு போய் நீங்கள் அங்கே மேட்ச் பண்ணீங்கன்னா இது அமெரிக்கா அந்த அளவுக்கு செஞ்சிட்ருக்காங்க. இதை ஐரோப்பா என்னைக்கு உணர போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் ஜெர்மனியும் நார்வேவும் இரண்டு நாடுகளும் ஒன்றாக இணைந்து பெரிய அளவுக்கான பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை நாங்கள் வாங்க போகிறோம். கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு சொல்கிறாங்க. ஜாயிண்ட் ஃபினான்ஸ் மாதிரி அரேஞ்ச் பண்ணி கை மேலே காசு கொடுத்தா தான் அவங்க கொடுக்கணும்னு சொன்னதுனால இமீடியட்டாக ஒரு இரநூறு மில்லியனுக்கு மேலே அவங்க கொடுக்குறதா ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் அமெரிக்கா வந்து ரொம்ப கராராக இருக்காங்க. எனக்கு யாராக இருந்தால் என்ன, காசை கொடுங்க நாங்கள் உக்ரைனுக்கு அனுப்புகிறோன்றாங்க. ஆனால் வசனம் மட்டும் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் உக்ரைனை காப்பாற்ற போகிறோம், பெரிய அளவுக்கு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ்லாம் கொடுக்க போகிறோன்னா, ஐயா நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா? ஃப்ரீயாக கொடுக்குற காரெலாம் முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் பைடன் காலத்துலேயே முடிஞ்சு போச்சு. இந்த இலவசமாக கொடுத்து காப்பாற்றுறதெல்லாம். ஏன்னா அது கொடுத்து காப்பாற்றும் போது ஜெலன்ஸ்கி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, நீங்கள் இடையில கொடுத்ததெல்லாம் ஃப்ரீயாக தான் கொடுத்தீங்க, நீங்கள் ஃபினான்ஸுக்கோ மற்றதுக்கோ கொடுக்கல, அதனால் என்னால் திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொன்னார்ல. அதனால் இந்த தடவைலாம் உஷாராகிட்டார். நீங்கள் ஐரோப்பா காசு கொடுத்தீங்கன்னா உங்களை காப்பாற்றுறேன்னு. ஆனால் காசு கொடுத்துட்டு வாங்கினாங்கன்னா பெருமை புள்ள அவங்களுக்கு போயிடுது, யார்? அமெரிக்காவுக்கு போயிடுது. இப்போ நான் நானோ நீங்களோ என்ன பேசிகிட்டு இருக்கிறோம், அமெரிக்கா ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்குகிறதுன்னு. இடையில காசு கொடுத்த ஆளை விட்டுறோம். ஏன்னா ஊடகங்களாக தான் எழுதுகிறாங்க. அதுதான் நல்லா இருக்குங்க, இந்த ஸ்கீமுக்கும் நல்லா இருக்குது. காசு கொடுத்தா வாங்குற ஆள் ஒரு ஆள், ஆனால் பெருமை பேத்துக்கிறது ஒரு ஆளுன்ற மாதிரி, பெருமை சொல்லிக்கிறது ஒரு ஆளுன்னு சொல்லுவாங்க. ஆ அதுக்கு ஒரு ஆள், அது பார்க்க முடியுது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை தயாரிக்கக்கூடிய மிக முக்கியமான நிறுவனம் டென்மார்க்கில் இருக்கக்கூடிய நிறுவனம்.
ஜாயிண்ட் ப்ரொடக்ஷன் ட்ரோன் உற்பத்தி செய்வதற்காக உக்ரைன்கிட்டேருந்து ஒப்பந்தம் போடுறாங்க. இந்த ஒப்பந்தம் பெரிய லெவலில் பார்க்குறாங்க. என்ன போய் பெருசாக இவங்க பெரிய அளவுக்கு டெக்னாலஜியை ஷேர் பண்ணாங்கன்னா உருவாக்க போகிறாங்க. ஃபைனலாக இந்த வீ இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இந்த ரஷ்யா உக்ரைனோட நிறைவு பகுதியில் புடனோவ் அவர்கள் யாருங்க, உக்ரைனுடைய இன்டெலிஜென்ஸ் செக்ஷனுடைய தலைவர். கொஞ்ச நாளைக்கு முன்னே என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அடிக்கிற அடியில், நான் இதை நினைவு வச்சுக்கோங்கன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நான் அடிக்கிற அடியில் ரஷ்யா மேபி இந்த இயர் எண்டுக்குள்ளார கண்டிப்பாக நம்மக்கிட்ட அமெரிக்கா வந்தே தீரணும். அவங்கக்கிட்ட ஆயுதங்கள் கிடையாது, பொருளாதார நெருக்கடிகள் இருக்கிறது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ அமெரிக்கா வேறு உதவி பண்ணாங்கன்னா ஆட்டம் காணாமல் போயிடுவாங்க, துண்டை காணும் துணியை காணும் போயிடுவாங்கன்னு ஒரு வசனத்தை விட்டார். சரி, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். இன்றைக்கி அதே புட்டனோவ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரஷ்யா மிகப்பெரிய அளவுக்கான தொகைகளை ஒதுக்கியிருக்காங்க, ஒன்று புள்ளி ஒன்று ட்ரில்லியன் அளவுக்கு ஒதுக்கியிருக்காங்க. இந்த தொகையை ஆல்மோஸ்ட் அவங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்குமே வந்து ஆயுதங்களை உற்பத்தி பண்ணி தொடர்ந்து தாக்கல் நிகழ்த்துவதற்காகும். எல்லாம் ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் பெரிய திட்டங்கள் ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் பிடிப்பதற்கான திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறார்கள் நம்ம சொல்கிறாங்க. ஐயா, நீங்கள் பாட்டுக்கு வாய் இருக்குன்னு என்னென்னமோ அடித்து விடுறீங்க. இன்றைக்கி ஒன்று சொல்கிறீங்க, நாளைக்கு ஒன்று சொல்கிறீங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா அது ஒரு தகவலாக இருக்கும். தண்ணி அடிக்கிறவங்க கூட இரவு நேரத்தில் ஒன்று சொன்னாங்கன்னா அடுத்த நாள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்க ஓரளவுக்கு, ஐயா நான் இதுதான் சொன்னேன்ட்டு. ஆனால் அவங்கள விட ரொம்ப மோசமாக இருக்கீங்க. இந்த உக்ரைனோட இன்டெலிஜென்ட்டை சொல்கிறேன் நான். ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தகவல், ஒரு வாரத்துக்கு ஒரு தகவல், ஏதாவது க வாயில் என்ன கிடைக்குதோ இந்த யூகே இன்டெலிஜென்ட் பு புலிகேசி டீமோடு இணைந்து அடித்து விட வேண்டியது. அதை ஊடகங்கள் எடுத்து ஓடி வந்து தலைப்பு செய்தியில் போட வேண்டியது. இன்னும் கொஞ்ச நாளில் போலந்தை பிடிக்க போகிறாங்க, ஜெர்மனியை பிடிக்க போகிறாங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் அடித்து விட வேண்டியது. இதை நம்ம நம்பி பேச வேண்டியது. இதுதான் இப்போது நிலைமைக்கு ஐரோப்பா உக்ரைனுடைய கதையே. இது இல்லாமல் ஐரோப்பா இன்றைக்கி என்ன பெருமையாக பேசியிருக்காங்கன்னா, ஐரோப்பானுடைய டிஃபென்ஸினுடைய சீஃப் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு சான்ஸ் கிடைத்திருக்கு, இதுக்கப்புறம் தான் நம்ம ஐரோப்பாவுடைய மிலிட்ரியை வந்து பெரிய அளவுக்கு டெவலப் பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஐயா எப்படியா நீங்கள் டெவலப் பண்ணுவீங்க அப்படின்னா, நாங்களுக்கு தான் உக்ரைன் பெரிய அளவுக்கு சோதனை செய்வதற்கான கிரவுண்டாக அவங்க ஒப்புதல் கொடுத்துருக்காங்க, அதனால் இதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு நாங்கள் சோதனையை உடனுக்குடனே செய்ய போகிறோன்றாங்க. அப்போ எத்தனை நாள் நீங்கள் சோதனை செய்யாமல் என்ன பண்ணீங்க? எத்தனை நாள் சோதனையே செய்யாமல் இருந்தாங்களா என்ன? எல்லாமே சோதனை செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து போலந்து. போலந்துக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்சிட்டீங்க. அந்த பால்டிக் கடல் பகுதி பக்கத்தில் ஒரு இருபத்தி ரெண்டு மில்லியன் டன் ஆஃப் ஆயில் வந்து அந்த இடத்துல இருக்கும் எஸ்டிமேஷன் சொல்லியிருக்காங்க. நேச்சுரல் கேஸ் வந்து ஒரு அஞ்சு மில்லியன் கியூபிக் மீட்டர் அளவுக்கான நேச்சுரல் கேஸ் இருக்குமா. இன்னும் அடுத்த பத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளார கை கொண்டு வந்துடுவாங்களாம். இதுக்கப்புறம் நம்ம எதுக்கு நார்வேக்கிட்டேயோ இல்லை ரஷ்யாக்கிட்டேயோ நம்ம கையேந்த வேண்டிய நேரம்லாம் இல்லை, போலந்தே போதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. துருக்கி என்ன பண்ணுறாங்க, எப்படியா எப்படியாவது ரஷ்யாவை கட் பண்ணிட்டு நம்ம சென்டராக இருந்து ஆயிலை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அமெரிக்கா எப்படியாவது ஆயிலை கொடுக்கணும், ஐ ஐரோப்பா முழுவதும் நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. நார்வே ஆல்ரெடி ரஷ்யானுடைய இதெல்லாம் அவங்க தான் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இடையில ஓடி வந்து இவங்க போலந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், யாருக்கு யார் ஜாக்கு பாட்டு எங்கே அடிக்க போதோ தெரியல. இதெல்லாம் வருகின்ற காலங்களை பொறுத்தே அமையும். அடுத்து ரஷ்யானுடைய தலைமை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் பதவி ஏற்றுக்கிட்டாங்க, எழுபத்தோரு வயசாம். திடீர்னு அவங்க வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துருக்காங்களாம். பட் சந்தேகமாக சொல்லியிருக்காங்க ஊடகங்கள்லாம், நிஜமாதானா நிஜமாகவே ஹார்ட் அட்டாக் தான் வந்திருக்குமா அப்படின்ற மாதிரியான சந்தேகத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்து யூடியூப் சீனா ப்ளஸ் ரஷ்யா ஆதரவளிக்கின்ற ஆதரவு கொடுக்கின்ற, குறிப்பாக அவங்க அந்த நாடுகளோட ரிலேட்ட ரிலேட்டிவானா அவங்களோட டைரக்ட் லிங்க் இல்லாமல் இல்லீகல் லிங்கை வச்சுக்கிட்டு நிறைய அந்த பாசிட்டிவ் ப்ரொபகண்டா சொல்லுகின்ற சேனல்ஸ் எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட்டு தடை விதிச்சிட்டாங்களாம். இது பொதுமக்கள் மத்தியில் பார்க்க முடியாத அளவுக்கு வந்து செஞ்சுருக்காங்களாம். ஆக்சுவலாக யூடியூப் வந்த புதுசுலேயே இது பண்ணாங்க. பெரும்பாலும் ஆரம்பத்திலே ரஷ்யானுடைய சேனல் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா வேற ஒரு நாட்டிலேருந்து நிறுவி அங்கேருந்து ரஷ்யாவுடைய சேனல்லாம் பெருசாக பப்ளிஷ் பண்ணாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, மற்ற எந்த நாடாக இருந்தாலும் அவங்களோட இன்டர்லிங்கில் இருந்தது அப்படின்னா அந்த சேனலை க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது கூடுதல் தகவல். ஸோ நமக்கும் ஒரு எச்சரிக்கையோ அப்படின்னு நான் உள்ளுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன் நான். அடுத்து வந்து ஈரான். ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பன்னெண்டு நாள் யுத்தத்தில் இருபதாயிரம் சைபர் அட்டாக்காம். உலகத்திலே ஒரு ஷார்ட் பீரியடில் இந்த அளவுக்கான ஒரு சைபர் அட்டாக் நிகழ்ந்தது வேறு எந்த நாடும் அட்டாக் ஆனது கிடையாது. பட் நாங்கள் அந்த அளவுக்கு இந்த சைபர் அட்டாக் மீ எங்கள் மீது வந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே வந்து சுமத்தியிருக்காங்க இஸ்ரேல் மீது. அதையெல்லாம் முறியடித்து தான் இன்றைக்கி நாங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ஆயுதங்களை பெரிய அளவுக்கு தயாரிப்பில் ஈடுபட்டிருக்காங்க. பட் என்னென்னா ஈரானுக்குள்ளார பெரிய அளவுக்கு ஒரு வாட்டர் கிரைசிஸ், தண்ணீர் பஞ்சம், மிகப்பெரிய அளவுக்கான பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது தெஹ்ரான்லேருந்து எல்லா இடத்துலையுமே. அதை எப்படி அவங்க சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு இந்த வீடியோ பதிவு பாருங்கள், இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு அவர்கள் வந்து வீடியோ வெளியிட்டிருந்தார். தண்ணியை ஊற்றி குடிக்கிற மாதிரி இந்த தண்ணி பெரிய அளவுக்கு டெக்னாலஜியோடு நாங்கள் கடல் நீரை குடிநீராக்கி எல்லா மக்களுக்கும் கொடுத்துட்ருக்கோம். இதே தான் ஆட்சி மாறும்போது தெஹ்ரானில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் உங்களுடைய குடிநீர் தேவையும் உங்களுடைய விவசாய தேவைகள் அனைத்தும் ஃபுல்ஃபில் பண்ணப்படும். ஈரானை வந்து வேறு லெவலில் வளர்த்த போகிறோம். இது எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களோட கண்ட்ரோலில் இருக்கிறனால தான் உங்களோட வளர்ச்சி இல்லை. உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து தண்ணி கொடுக்க போகிறன்ற அளவுக்குலாம் எல்லா டெக்னாலஜியும் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஆட்சியாளர்கள் மாறலாம் சரி, மக்களே பொங்கி எழுங்கள்னு போட்டிருந்தாரு. அந்த வீடியோ பதிவை மறுபடியும் நீ ஷேர் பண்ணியிருக்கிறார். பாருங்கள், ஈரானில் அந்த பஞ்சத்தை வந்து நாங்கள் கூடிய விரைவில் நாங்கள் போக்கக்கூடிய ஒரே நாடு நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம மற்ற தகவல் பார்க்கணும் அப்படின்னா துருக்கி துருக்கி வந்து பாகிஸ்தான்கிட்ட பெரிய அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக யூஏஇனுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட்டாக இருக்கட்டும், இல்லை ஸ்டீத்து ஸ்டீல்த்துன ஏர்கிராஃப்ட் போர் விமானங்கள் இருக்குல்ல, போர் விமானங்கள் தயாரிக்கிறது எல்லாமே ஜாயின்ட் ப்ரொடக்ஷனாக இருக்காங்க. நான் சமீப காலமாக ஒரு வாரமாக கொஞ்சம் கேள்விப்பட்டேன், சீனா என்ன பண்ணுறாங்க, சீனாவுடைய போர் விமானங்களுக்கான அடுத்த அப்கிரேடு வந்து பாகிஸ்தான்கிட்ட கொடுத்தாங்க இல்லையா, அதை அடுத்து அப்கிரேட் பண்ணுறது பேர் பார்ட்ஸ் அனுப்புறதுலாம் கொஞ்சம் அப்படியே ஹோல்டு பண்ணுறாங்களாம். திடீர்னு இல்லை சீனாவுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, அமெரிக்காவோட நெருக்கம் காட்டுறாங்க, துருக்கியை நேராக உள்ளே வந்து நுழையிறாங்க, இதெல்லாம் நம்மளோட டெக்னாலஜி ஷேர் பண்ணிடுவாங்களா அப்படின்ற ஒரு பதற்றத்தின் காரணமாகவும், இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கம்யூனிகேஷன், அதாவது ஒவ்வொரு ஃபைட்டர் ஜெட்டுமே வந்து நம்ம மொபைல் ஃபோனுக்கு எப்படிங்க அடுத்து அப்கிரேட் வருதுல்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபைட்டர் ஜெட்டும் அப்கிரேடு கொண்டு வருவாங்க அடுத்தடுத்து. அந்த மாதிரி அப்கிரேடுக்கான பேர் பார்ட்ஸ் எதுவுமே கொடுக்காம இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இதனோட உண்மைத்தன்மை என்னன்றதை பார்க்கலாம். பட் துருக்கி வந்து பெரிய அளவுக்கு களம் வைக்கிறாங்க இந்த இடத்துல. துருக்கி களம் வைக்கிற இன்னொரு சமயத்தில் நம்ம இந்தியாவை சொல்லிடலாம். இந்தியா இரண்டு நாடுகளோட அக்ரிமெண்ட் பெரிய அளவுக்கு போட்டிருக்காங்க. ஒன்று வந்து யூஏஇ, யூஏஇ இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு சிஸ்டத்தை கேட்டிருக்காங்க. குறிப்பாக ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு அறுநூறு மில்லியன் டீல் ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஆகிடுச்சு. இந்த ஆகஸ்ட்டுக்குள்ளார நம்ம டெலிவரி பண்ணுற மாதிரியே வருது. அது யூஏனுடைய டிஃபென்ஸ் வந்து ஒத்துக்கிறாங்க. ஆமாம், இப்போ ரீசெண்டாக இந்தியாவுக்கு விசிட் பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் ஆப்ரேஷன் சிந்தூரில் பெரிய அளவுக்கு பாசிட்டிவாக இருந்தது, அதை எங்களால் பார்க்க முடியுதுன்னாங்க. அதான் தெரிந்தோ தெரியாமலோ பாகிஸ்தான் நமக்கு மிகப்பெரிய உதவி செஞ்சது ஆப்ரேஷன் சிந்தூர். நம்மளை பற்றி உலகத்துக்கு அறிய வைத்து இந்த மாதிரி ஆயுத வியாபாரங்கள் ஈடுபட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து அர்மீனியா. அர்மீனியா வந்து அடிஷ்னல் எயிட்டி, அதாவது எண்பது one fifty five M M A T A C S இருக்கு இல்லையா, அதை பன்னெண்டு வந்து டெலிவரி பண்ண போகிறோம் அடிஷ்னலாக. ஏற்கனவே அவங்ககிட்ட அட்வான்ஸ்டாக இருக்குது, இருந்தாலும் இன்னும் ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்ககிட்ட வந்து கொடுக்குறோம். அர்மீனியாவுக்கு அவங்க கொடுக்கறனால அசர்பைசான் தொடர்ந்து இந்தியாவை எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது அப்படின்றது கூடுதல் தகவல். இப்போ ஜப்பானில் ஆளுங்கட்சியை எதிர்ப்பதற்காக ஜப்பானில் இருக்கக்கூடிய ரூலிங் பார்ட்டி எல்டிபின்னு சொல்லுவாங்க, அந்த பார்ட்டி பெரும்பான்மை இழந்ததுனால ஆப்போசிட் பார்ட்டி, ஏன்னா ரொம்ப காலமாக இருக்காங்க ஜப்பானுடைய கட்சி கட்சி ஆட்சி மாறாமல் பெரிய அளவுக்கு இருக்காங்க ஐம்பத்தஞ்சு காலகட்டத்திலேருந்து. இப்போ எதிர்கட்சிகள் என்ன ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காங்கன்னா மேற்கொள்கிறாங்கன்னா மேக் ஜப்பான் கிரேட் எகைன் இந்த ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறாங்க. ட்ரம்ப் அவர்கள் இந்த பிரச்சாரத்தை கையில் எடுத்து தான் பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஜப்பானுமே வந்து கையில் எடுக்கிறாங்க. ஐயா இந்த பிரச்சாரம்லாம் நீங்கள் ரொம்ப பழசுங்க ஐயா, நீங்கள் அதுக்குமே இங்கே தமிழ்நாடு வந்து நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா தமிழர் திராவிடம் மேக் தமிழ்நாடு கிரேட் எகைன் அப்படின்றதெல்லாம் அங்கே ஐயா நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டுங்க ஐயா, நீங்கள் இது கூட ரொம்ப லேகிங்காக இருக்கீங்க எங்களோட கம்பேர் பண்ணும்போது, தமிழ்நாடோடு இங்கே கம்பேர் பண்ணும்போது நாங்கள் பழகிட்டோங்க ஐயா. பட் நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க. அதாவது ஆளுங்கட்சி ஆளுங்கட்சிகள் மீது அதிருப்தி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டாலும் மேற்கொள்ளனாலும் வெற்றி பெறுவதுன்னா ஒரு சில க கட்சி வெற்றி பெற்றே தீரும்.
அது அமெரிக்காவில் சொல்லலாம் நம்ம. அதனால தான் ட்ரம்ப் அவர்கள் வந்தார். அதை வந்து ஜப்பான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஜப்பான் வந்து இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணலாம் கூட இந்த தடவை ஆளுங்கட்சி வந்து தோக்குறாங்க. அதை நூறு இல்லை, என்னால் ஆயிரம் பர்சன்ட் சொல்ல முடியும். எதிர்கட்சிகள் பிரம்மாண்ட வெற்றி அடைய போகிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை எல்லாமே பெரிய மாற்றம் இருக்கிறது. அதனால் இஷிபானுடைய அரசாங்கம் ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய தோல்வி அடைய போகிறாங்கன்றது உறுதி. நான் இன்று உங்ககிட்ட அந்த ரிசல்ட்டை சொல்கிறேன் நான் ஜப்பானுடைய தேர்தல் பொறுத்த வரைக்கும். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையும் கூட. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.